இல்லை முந்தி நாங்கள் சாமான ஏற்றிக்குள்ள ஐம்பது கோடி தக்காளி ஏற்றுவோம். இப்போ அஞ்சு கோடி ஏற்றியே கொடுக்கலாம் கிடக்கு.
ம் ஆ
இப்போ எங்கண்ட இப்போ நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முற்பட்ட வியாபாரத்துக்கும் இப்போ நடக்கிற வியாபாரத்துக்கும் கடும் வித்தியாசம்.
ம்
இப்போ சந்தையில் வியாபாரம் செய்கிறோம் வந்து ஒரு பழம் ப பழமே எடுத்தால் வரி கட்டணும், இட வரி கட்டணும், சேர்ந்து அவற்றை சம்பளம் தான் பார்க்கணும்.
ரோட்டு கடையண்டா டேக்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க கொஞ்சம் விலை குறைச்சி விற்பாங்க. நாங்களாம் அப்படி இல்லை.
வைப்பாங்க. யார் வேணும் எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் வேண்டி இல்லை, எங்களுக்கு இப்போ இப்போத்த சூழ்நிலையில் பார்க்க போயிலே எங்களுக்கு சரியான முறையில் கொண்டோலாம் நடத்தக்கூடிய ஒரு
ஆனால் என்ன பொறுத்தவரை விலை குறைஞ்ச மாதிரி தெரியல எனக்கு.
ம் ம்
எல்லாம் அதே மாதிரி இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
இப்போதைக்கு நெருக்கடியை தான் சந்திக்கிறோமே தவிர இன்னும் ஓரளவான முடிவை சந்திக்கலை.
வணக்கம் ஐயா, எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம் மேடம். ஆமாம்,
வெயில் வைக்கலாம் எப்படி இருக்கு?
வெயில் பக்கம் வழியில் போக தெரியுது தானே, என்ன பக்கம் போ போயெல்லாம் கிடக்குது.
ம் இந்த வெயில் வைக்க என்ன சமாளிக்கிறீங்க நீங்க?
சமாளிக்கிறோம், தண்ணி குடிச்சு தான் சமாளிச்சு விட்டு வேறு என்ன தண்ணி தான், தண்ணியை தவிர வேறு ஒன்று பழங்கள்லாம்
தண்ணி தானே, தண்ணி அதிகமாக பழங்கள் சாப்பிடணும்னு சொல்லப்படுது. சரி, நீங்க என்ன வேலை செய்றீங்க?
வியாபாரம் மரக்க மரக்கறி சும்மா போகுது.
வியாபாரம். வியாபாரம் எப்படி போகுது? இந்த முதல் இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வியாபாரம் நிலைமையில எப்படி போகுது? மரக்கறிகள் வந்து என்ன பிள்ளைகள் எல்லாம் போகுது?
மரக்கறி முதல்ல இருந்த மாதிரி வியாபாரம் இப்போ இல்லை.
ம் ம்
இப்போ எல்லாம் விலை குறைவு. மரக்கறி எல்லாம் விலை குறைவு. மிளகாய் எல்லாம் இப்போ அறுபது ரூபா போகுது.
ம்
தக்காளி பழம் எண்பது நூறு. எல்லா மரக்கறியும் இப்போ விலை குறைவு.
இப்போ விலை குறைவண்டக வியாபாரிகள் அந்த யோசிக்கிறீங்களா என்னடா வியாபாரம் முதல்ல சொல்லி விலை அதிகமாக விற்க வந்து மக்கள் தானே அதில் பாதிக்கப்படுறீங்க.
அது உண்மைதான்.
மக்களும் பாதிக்கணும், வியாபாரியும் பாதிக்கப்படணும். என்ன என்னென்னா விலை கூட வரைக்குள்ள மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இப்போ ஒரு கிலோ பண்ணுற இடத்துல கால் கிலோ தான் கொண்டு வேணும்.
காக்கில
விலை குறைஞ்சா என்ன வேணும்? ஒரு கிலோ பண்ணி கொண்டு போய் வீட்டை வச்சுருவேன்.
வீட்டை வைக்கிறார்.
அப்போ
அப்புறம் ரெண்டு நாளைக்கு மூன்று நாளைக்கு சந்தை பக்கம் பெற மாட்டினார்.
மூன்று நாளை நாலு நாள் நாலு நாளைக்கு இப்போ கால் கிலோ பண்ணுற காசுக்கு இப்போ ஒரு கிலோ பண்ணி கொண்டு போயிடும். ஒரு கிலோ ரெண்டு கிலோ வேண்டாம் கொண்டு கொண்டு வீட்டை வச்சிருக்கக்குள்ள நாலு நாளைக்கு இங்கே வர வேண்டாம். அப்போ இங்கே எடுத்து வியாபாரி எடுத்து வச்சுக்கிட்டே என்ன நாலு நாளைக்கு வியாபாரம் இல்லைட்டா கொட்டத்தான் பண்ணும். அதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. விலையண்டா வியாபாரம் கொஞ்சம் கூட நடக்கும், கூட வேண்டாம் குறைய நடக்கும், காசு கூட வரும்.
பொதுவாக வியாபாரம் இன்றைக்கு வந்து இப்போ அந்த மரக்கறி நிறைய மரக்கறி இருந்தாலும் வந்து மக்கள் வந்து அதிகமான மரக்கறி வந்து எதை கொள்வனை செய்யணும், பல வகையில எதை அதிகமாக கொள்வனை செய்யணும்?
இப்போ பல வகையில் என்ன கூடுதலாக இப்போ சாப்பிட்ற வாழைப்பழமே சாப்பிடுங்க என்ன ராசா. இப்போ சாப்பிட்றது எங்கே பப்பாசி பழம், பப்பாசி பழமும் மற்ற இப்போ இப்போ சாப்பிட்றது பத்தாப்பழம் தான் கூட.
வந்து
பத்தாப்பழம் ஓரஞ்சு ஓரஞ்சு இப்போ அதுதான் இப்போ விற்கும் பத்தாப்பழம். பத்தாப்பழம் இப்போ பிரச்சனை இல்லை. அதான் இதான் பத்தா வெயிலத்துக்காண்டி பத்தா பத்தாப்பழமும் ஓரஞ்சும் இப்போ விற்று இப்போ விலை குறைஞ்சிட்டு இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் ஓரஞ்சு நல்ல விலை குறைஞ்சிருந்தாரு, விலை குறைஞ்சிருந்தா இப்போ இப்போ விலை கூட இப்போ விலை கூட.
ஏன்னா இந்த வெயில் பற்றி வந்து சமாளிக்கிறதுக்காக வந்து அந்த ஒரு இது. ம் இப்போ வந்து விலை அதிகரிச்சது.
இப்போ பத்தாப்பழம் கொஞ்சம் விலை பரவாயில்லை, நூறுரூவா போகுது, நூறுரூவா நூற்றி இருபது ரூபா.
ஆ கிலோ என்ன விலை போகுது? நூறுரூவா போகுது. சரி, இந்த பொருளாதார நெருக்கடின்னு சொல்லி ஒன்று இருக்கு தானே, இப்போ அந்த நெருக்கடி வந்து என்ன உங்களால் சமாளிக்க முடியும்?
பொருளாதார நெருக்கடியே எல்லாருக்கும் கஷ்டம் தானே. அப்போ முதல் இருந்ததுக்கு இப்போ இருக்கிற சரியான கஷ்டம் தான்.
ம்
என்ன பார்ப்போம், முதல்ல ஒரு கிலோ அரிசி நூறுரூவாய்க்கு பண்ணக்கூடிய இருந்தது. இப்போ ஒரு கிலோ அரிசி என்ன இருநூற்றி இருபது ரூபாய்.
நூற்றி ஒரு ரூபா போயிடுச்சு.
கஷ்டம் தான் இப்போ, கஷ்டம்தான். எல்லா சாமானும் விலை தானே. என்னத்தை எடுத்தாலும் மருந்து எடுத்தா என்ன, அரிசி எடுத்தா என்ன, மாவு எடுத்தா என்ன, எல்லாம் ட்ரிபிள் காசு தானே. அது கஷ்டம். வியா வியாபாரங்கள் எல்லாம் முதல் நடந்து வியாபாரம் இல்லை. முந்தையும் நாங்கள் சாமான ஏற்றியக்குள்ள ஐம்பது கோடி தக்காளி ஏற்றுவோம். இப்போ அஞ்சு கோடி ஏற்றியே கொடுக்கலாம் கிடக்கு ரோட்டு போகிறோம்.
ம் ஆ முந்தி ஐம்பது பட்டியது, இப்போ அஞ்சு பட்டியது.
அஞ்சு கோடி ஏற்றியே கொடுக்க ஏனென்றால் இப்போ கொரோ
இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே வச்சிருக்க முடியாத ஒரு
வச்சிருக்கையிலாத அடுத்த அடுத்த பிரச்சனை கொரோனா வரக்க முதல் ஒரு இடத்துல வியாபாரம் சந்தைன்னா சந்தையெல்லாம் வியாபாரம் நடந்தது. கொரோனா வந்த பிறகு ரோட்டு ரோட்டாக எல்லா வியாபாரம், அதால வியாபாரம் குறைஞ்சிடுது.
அந்த வீட்டுக்கு முன்னுக்கு சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு
ரோட்டு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு முழு இடமும் இப்போ ரோட்டில் பாருங்க, எங்கே பார்த்தாலும் இந்த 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 ரோட்டை இந்த ரோட்டை போய் பாருங்க, முழு ரோட்லையும் வாழை என்ன மரக்கறி கடையும் பத்தாப்பழம் அது இதுவும்.
மரக்கறி கடைகள்.
அதால சந்தையில் வியாபாரம் குறைவு.
ஆனா இப்ப இப்ப நீயோட சொல்லும்போது அந்த ஞாபகம் வருது. இப்ப பல வகை வந்து சந்தையில தான் அதிகமா இப்ப இதை வந்து யாரோ ஒரு ஆள் குத்தகைக்கு எடுத்திருப்பார்.
ம்
இப்ப அந்த வியாபாரிகள் அதனால ரோட்டோர வியாபாரம் அந்தால வந்து சந்தையினுடைய வியாபாரம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு
ஆ சரியான பாதை பெஞ்சிருங்க. பாப்பா இப்போ ரோட்டில் வியாபார பழவை விற்காட்டிக்கு பழவைக்கு இங்கே தான் பெற வேணும்.
தேடி வரும்
இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்ன முன்னார கிடக்கிற இடத்துல வந்து பழ வகையை பண்ணி கொண்டு போனால் அப்போ இங்கே இருக்கிறாக்களுக்கு வியாபாரம் குறைவு. மற்ற பிரதேச சட்டம் வந்து சந்தையிலேருந்து அஞ்சூறு மீட்டருக்கு அங்கால வந்து வியாபாரம் செய்யலாம் வந்து.
செய்யலாம்.
ஓ அதால் ஒன்று ஒரு ஒரு மணி செய்யலாம், அஞ்சூறு மீட்டருக்குள்ளே செய்யலாம். அது அஞ்சூறு மீட்டருக்கு அங்கால வியாபாரம் செய்யலாம். அதால் ஒன்றும் செய்யலாம்.
ஆனா இப்ப இப்ப இந்த ரோட்டோர வியாபாரிகள் வந்து இருக்கணும் என்று சொல்லி தெரிஞ்சாலும் ஏன் பேர் சபை வந்து அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கு?
ஆ பிரதேச அது அவங்க அருமை அவங்ககிட்ட சட்டம் வந்து அவற்ற அவ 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 தான் நடைமுறை.
பிரதேச சபையினர் வந்து
அவங்கள சட்டம் வந்து அஞ்சூறு மீட்டர் தான். சந்தையிலேருந்து அஞ்சூறு மீட்டருக்குள்ள அவ நடவடிக்கை. அதுக்கு அங்கால அவங்களுக்கு சட்டம் இல்லைன்றாங்க. அதான் சரி.
சட்டம். ஆனா இங்கிருந்து அஞ்சூறு மீட்டர் அடுத்த பிரதேச சபைக்கு உட்பட்டு ஒரு அஞ்சூறு மீட்டர் இப்ப
இப்போ இப்போ அஜ்வேரி பிரதேச சபை என்றால் அடுத்த பிரதேச சபை நெல்லியடி தான் இருக்கு.
ஆ
இதுலேருந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கெல்லாம் அடுத்த பிரதேச சபை. அப்போ அப்படி இருக்கு.
அப்படி என்றைக்கு அது அந்த நேரம் மூன்று கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு அங்கால தான் ஒரு சந்தையை நடத்தக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆ நடந்து ம்
ஒரு கடையோ இல்லை பழக்கடையோ கொள்வன செய்யக்கூடிய. இப்போ ஐம்பது மீட்டருக்குள்ளே பக்கத்திலேயே நடத்தலாம் தான்.
அஞ்சூறு மீட்டர் பக்க பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற இப்போ இப்போ ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கிறோம் வந்து சந்தைக்கு வர வேண்டிய இருங்க.
ஒரு வரி பிரச்சனை ஒன்று இருக்கு.
பக்கத்தில் நூறு மீட்டரில் கிடக்கிற பழக்கடையில் பழத்தை பண்ணி கொண்டு போடுவாங்க.
அடுத்த வண்டி
இங்கே சந்தைக்கு முன்னாடி வர தேவையில்லை தானே, அதிலே படிவோம்.
இப்போ நாங்கள் நூறுரூவா விற்றா நாங்கள் நூறுரூவா விற்றா அவன் எண்பது ரூபா விற்கலாம். என்னென்னு கேட்டால் வரி இல்லை, ரெண்டா வரி இல்லை, அவன் கூட கொடுப்பான்.
இப்போ சந்தையில் வியாபாரம் செய்கிறோம் வந்து ஒரு பழம் ப பழமே எடுத்தால் வரி கட்டணும், இட வரி கட்டணும், சேர்ந்து அவற்றை சம்பளம் தான் பார்க்கணும். அப்போ சும்மா அதில் வீட்டுக்கு முன்னாடி இருந்து செய்கிறவன் கொண்டு
கொண்டு வர்றது நட்டங்கள் இப்ப அழுகிற இதுகள்
எல்லாம்
போக்குவரத்து ஏற்றுக்கூடியாத இல்லைன்னு சொல்லி நிறையவே பிரச்சனை இருக்கு.
நிறைய நிறைய இது இருக்குது. இப்போ நாங்கள் சந்தையில் வச்சு வியாபாரத்தை செய்யக்குள்ள இதில் ரெண்டு மூணு பேர் லாபம் அடைகிறாங்க. ஒன்று இங்கே வேறு செய்கிற நாட்டாமைக்கு ஒரு சம்பளம் போகுது, மற்றது வியாபாரிகள் அவை வந்து செய்யணும்.
ஆ
பக்கத்தில் எடுத்து போட்டு செய்கிறவனுக்கு வந்து அந்த பிரச்சனை தான்.
வணக்கம், பேர் என்ன கூட
வணக்கம், சாசா பழக்கடை வச்சுருக்கேன் நச்சுவேலியில்.
எவ்வளோ காலமாக பழக்கடை வச்சிருக்கீங்க?
நான் இருபது வருஷமாக வேலை செய்கிறேன்.
இருபது வருஷமா.
ஓ,
இப்போ இந்த இருபது வருஷ இந்த வியாபாரத்தில் வந்து இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன நீங்க பாக்குறீங்க?
இப்போ எங்கண்ட இப்போ நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முற்பட்ட வியாபாரத்துக்கும் இப்போ நடக்கிற வியாபாரத்துக்கும் கடும் வித்தியாசம்.
ம்
ஏனென்று கேட்டால் இப்போ வெளியில் நடமாடும் மாதிரி கொண்டு செஞ்சு விற்கிறதாலையும் மற்றது பக்கங்களில் கடையில் போடுறதாலையும் இப்போ எங்களுக்கு சரியான இழப்பு. மற்றது அந்த நேரத்தில் நாங்கள் அப்போ செய்ய பத்து வருஷத்துக்கு முன்னே செய்ய ஒரு இருநூறு வீத வியாபாரம் செய்தால் இப்போ நாங்கள் நூறு வீத வியாபாரம் தான் செய்கிறோம். நூறு வீத வியாபாரம் மட்டு. ஏனென்று கேட்டால் இப்போ நாங்கள் உள்ளுக்கு செய்யும்போது வரி எடுக்கும்போது கொடுத்து அப்புறம் எங்களுக்கு இட வரி என்னும் அப்படி ஒரு வரியை எடுக்கிறாங்க.
விடவரி என்றதனுடைய அர்த்தம்
அது வந்து அவ குத்தகை எடுக்க எடுக்கிறவே அதை வரியை எடுக்கத்தான் வேணும். அவ இப்போ கூடுதலாக கோடிக்கணக்கில் சந்தையை கொடுத்து எடுத்தால் அவ அதுக்கேற்ற மாதிரி அவ அந்த வரியை எடுக்கத்தான் வேணும்.
இப்ப மரக்கறி இப்ப எத்தனை கிலோ கொண்டாந்தா இவ்வளவு பெரிய இப்ப அந்த அடிப்படையில் எடுக்கிறதா அல்லது வந்து
இல்லை எங்களுக்கு கிலோ எவ்வளோக்கு கொடுக்குறோமோ நாங்கள் கிலோ நூற்றுக்கு நாலு ரூபா அப்படி எடுக்கணும்.
ஆ ஒவ்வொரு மரக்கறியிலுமே வந்து ஒவ்வொரு வரி வித்தியாசப்படும் இல்லையா?
ஓ, விலை எவ்வளோ போகுதோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு வித்தியாசம் வரும். இப்போ எங்களுக்கு நாங்கள் கொள்வனை செய்கிறோம். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு செய்தோம்னு சொன்னால் நாற்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ
ம் அதை கொள்ள கொண்டு வரவே அந்த வரியை கொடுக்கணும்.
இப்போ இவ்வளவு பிரச்சனையும் இருந்து கொண்டு கேட்கும்போது என்னென்ன அந்த பொருளாதார நெருக்கடி என்றதை வந்து ஒரு சமாளிச்சு கொண்டு போறீங்க?
அது வந்து இப்போ வெளியில் நடமாடுறவ கூடுதலாக செய்கிறபடியாக இங்கே எங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி வர்றதால சந்தையை இப்போ குத்தி எடுக்கிறவையும் சில நேரம் அடுத்த வருஷங்களில் யோசிக்கக்கூடிய கட்டம் வரும். ஏன்னு கேட்டால் இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு எடுத்த சந்தையை எழுபது லட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி தான் அவைய எதிர்பார்க்கணும். ஏன்னா வருமானங்கள் கொஞ்சம் குறைய வரும். இப்போ அரசாங்கத்துக்கு போகக்கூடிய வரிகள் எல்லாத்தையும் இப்போ சிந்திச்சு தள்ளி கிடக்கிற முறையில் அரசாங்கத்துக்கு போகிற வரிகள் சில நேரத்தில் ஒரு ஒழுங்கான முறையில் கொள்வனை செய்ய முடியாது.
இந்த வேற ஒரு அரசாங்கம் வந்து சீரான முறையில வந்து பொருளாதார நெருக்கடி வந்து தீர்க்க பணம் இருந்தால் எப்படி இருக்கும் வியாபார நிலைமை?
அது நீங்கள் வர்ற அரசாங்கத்தின் பொறு திறமையை பொறுத்து.
யார் வேணும் எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் வேண்டில்லை எங்களுக்கு இப்போ இப்போத்த சூழ்நிலையில் பார்க்க போயிலே எங்களுக்கு சரியான முறையில் கொண்டோலாம் நடத்தக்கூடிய ஒரு ஆட்சிகள் அதில் வந்தால் எங்களுக்கு நல்ல முறை.
இல்லை, உங்களுடைய ஒரு மனசுல வந்து இன்னார் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு
அதை நாங்கள் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் வர்ற வரும்போது ஒரு ஆட்சி, இப்போ வந்தது புறா ஒரு ஆட்சி. அதால் நாங்கள் அதில் நான் நிறுவனமாக சொல்ல முடியாது.
இப்போ ரணில் விக்ரமசிங்க கொடுத்த வாக்குறுதியை வந்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு இப்ப நடைமுறைப்படுத்தி இருக்கிற
அவர் நடைமுறைப்படுத்துகிற மாதிரி இதை நாங்கள் இப்போதைக்கு நெருக்கடியை தான் சந்திக்கிறோமே தவிர இன்னும் ஓரளவான விடிவை சந்திக்கலை.
இப்படி பேச?
விடிவை இன்னும் மக்களுக்காக எதுவும் வரையில.
வணக்கம் தம்பி, என்ன பேர்?
ஆ வணக்கம். உங்களோட பேர் சிந்து சார்.
குழு கஷ்டம் தான் எனக்கு பிடிச்சிருக்கிறார்.
இதில்
சிந்துஜன், வயசு
வயசு இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. எவ்வளோ காலமா வியாபார நடவடிக்கை ஈடுபடுறீங்க?
நாங்கள் அஞ்சு வருஷமாக செய்கிறோம். இங்கே
கிட்டத்தட்ட அஞ்சு இருபது வயதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியாது. இப்போ என்னென்ன மரக்கறி இருக்கு சொல்லுங்க மேம். இப்போ முக்கியமான இதுகள் சொல்லி வெளியில சொல்லுங்க அவங்களுக்கு.
முருக்கங்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, மற்ற சின்ன வெங்காயம் இருக்குது.
ம் முருங்கங்காய் வந்து இது எங்களுடைய இது இந்தியன் பொருட்கள் இல்லை தானே?
இது யாழ்ப்பாணம் தான், உள்ளூருக்கு.
உள்ளூர் காய். ஓகே, கிலோ என்ன விலை போகுது?
இது கிலோ முந்நூற்றம்பது ரூபா போகுது ஒரு கிலோ.
கிலோ முந்நூற்றி ஐம்பது. லீக்ஸ்
லீக்ஸு முந்நூறுரூவா போகுது.
முந்நூறுரூவா.
தம்புள்ளையான் லீக்ஸ்
தம்புள்ளியா. கேரட் வந்து
கரெக்டாக தம்புள்ளையான் தான்.
தம்புள்ளியா தானே?
ஆமாம்,
ஆனால் இது ஃப்ரெஷ்
இது கொஞ்சம் அந்த நேற்றையாங்க இது கேரட்.
பிரியாணி.
ஓகே.
பைத்தங்காய்
பைத்தங்காயம் நூற்றி ஐம்பது ரூபா போகுது ஒரு கிலோ.
நூற்றி ஐம்பது ரூபா. வாழைக்காய் வந்து நம்மள உற்பத்தி எண்பது.
வாழைக்காய் எண்பது ரூபா எண்பது ரூபா போகுது.
கத்திரிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா போகுது.
கத்திரிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா போகுது.
சுரக்காய்,
சுரக்காய் நூறுரூவா.
பச்சை மிளகாய், வெங்காயங்கள் நம்மளை வந்து
ஆ
ஓகே அப்படி வச்சுனா இந்த நெருக்கடி இருக்குல்லோ, இப்ப இவ்வளவு நெருக்கடிகள் இவ்வளவு பிள்ளைகளுக்கு மத்தியிலேயும் வந்து என்னட்டு உங்களுடைய பொருளாதார நெருக்கடியில வந்து சமாளிக்கிறீங்க?
இதான் பிரச்சனை இல்லை, ஏதோ சமாளிக்கிறோம்.
ஏதோ சமாளிக்கிற மாட்டேன்.
இப்ப என்னென்ன சவால் வந்து உங்களுக்கு ஏற்படுது? இப்படியே வந்து மரக்கறியெல்லாம் கொண்டு வந்து அடுக்கி எடுத்து கொண்டு போய் இப்ப இப்ப இவ்வளவுமே பெரிய ஒரு செயற்பாடா இருக்க போகுது இல்லையா? இப்ப இப்ப இதுக்கு மத்தியில வந்து வியாபாரங்கள் வந்து எப்படி இருக்கு?
இங்கே கொஞ்சம் முந்தின மாதிரில கொஞ்சம் குறைவு தான் இப்போ.
காரணம்
காரணம் இப்போ ரோட்டு கடையில் கிண கடை ஓடிட்டோம், ரோட்டு ரோட்டாக
இப்ப இந்த முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு கடை வியாபாரம். இப்ப கொரோனாக்கு பிற்பட்ட காலப்பகுதியில வந்து வீட்டுக்கு வீடு முன்னுக்கு வந்து என்ன பிஸ்னஸ் செய்யறது என்னென்ன வருமானம் செய்யறதுன்னு சொல்லி தெரியாத ஆட்கள் எல்லாமே வந்து இந்த மரக்கறி தான் அதிகமாக வந்து மக்கள் வாங்க நோக்கத்துல வந்து இந்த வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு விலை அடிச்சு போட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சு இப்ப இப்ப வரைக்கும் வந்து தொடர்ந்து கொண்டு இருக்கு. இப்ப இதால வந்து என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா இப்ப சந்தை வியாபாரம் வந்து மிக மோசமான ஒரு நிலை வந்து பாதிக்கப்படுது. அது மரக்கறி வியாபாரமா இருக்கலாம், பழ வியாபாரமாக இருக்கலாம், அல்லது மீன் வியாபாரம் இருக்கலாம், எல்லாமே வந்து மிக மோசமான நிலையில வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. போராட்டம் எல்லாத்துலேயுமே சொல்லப்படுற மிகப்பெரிய குற்றச்சாட்டாத்தான் இருக்கு இல்லையா?
ரோட்டு கடையை
ஏன்னா இப்ப அதுக்கு மத்தியிலே வந்து என்னென்ன உங்களை வியாபாரம் போகுது? இப்ப கிட்டத்தட்ட முருக்கங்க ஒரு பத்து கிலோ எடுக்கிறீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு விற்பீங்க? அதை
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அஞ்சாறு கிலோ விற்போம் குறைஞ்சது.
மிச்சம் அடுத்த நாள் போகும்.
அடுத்த நாள் இப்போ மிஞ்சினா அடுத்த நாள் சில இதை விற்போம், இல்லாட்டி அள்ளி கொட்டுறது
அடுத்த நாள் வந்து அதை பார்த்துட்டு இது நேற்றியா முருக்கங்க முத்தலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களும் இருக்கணும் தானே.
சொல்ல இருக்கியோ.
இப்ப நட்டமடியைக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு நட்டம் ஏற்படும் சாதாரணமா வந்து? இப்ப கோவா இருக்கலாம், கத்திரிக்காய் இருக்கலாம், தக்காளி பழமா இருக்கலாம், மிக விரைவில் வந்து பழுதடைய கூடிய மரக்கறி வகை இல்லையா?
மிக விரைவில் வேலைக்கு பழுதா போடுறது.
ம்
பழுதா போடா நான் நினைக்கிறேன் மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், கீரை, பொன்னாங்கானி, அது
ம் இப்ப உண்மையில வந்து கீரை வகை எல்லாமே வந்து ஒரு நாள் ஆஹ் மரவள்ளி கிழங்குன்னு ஒரு நாள் அந்த வந்து உரிச்சு பார்த்து நீளம் கரிச்சிருக்கு, நீளம் ஓடி இருக்கு, இதை சமைக்கல, அது விஷம் அப்படி மற்ற வந்து லீக்ஸ் வந்து ஏன்னா ஆஹ் அதெல்லாம் ஓரளவு சமாளிக்கலாம்.
அது லீக் லீக்ஸ் லீக்ஸு
ஆனா இப்ப இந்த இலவகை மரவள்ளி என்பது வந்து மிக மோசமாக பாதிக்கப்படக்கூடியது. சரி, இப்ப இப்ப இருக்கிற ஆட்சி முறையில வந்து உங்களுக்கு எந்த வகையான திருப்தி இருக்கு? இப்ப ரணிலுடைய ஆட்சி முறையில வந்து உங்களுக்கு எவ்வளவு திருப்தி இருக்கு?
திருப்தியா திருப்தி என்ன விளங்குங்க.
இல்ல இப்ப இப்ப இதுக்கு முதல் இருந்த ஆட்சிக்கும் இப்ப இருக்க ஆட்சிக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு தானே. இப்ப வந்து விலைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு, விலை எல்லாமே வந்து குறைக்கப்பட்டிருக்கு. இப்ப அத்தியாவசிய பொருட்களை விலை எல்லாமே குறைச்சிட்டோம், எரிபொருள் விலை வந்து குறைக்கிறோம் மட்டும் இல்லாம அரசாங்கம் சொல்லி கொண்டிருக்கு தானே. இப்ப இந்த இப்படியான விலை குறைப்புகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனால் என்ன பொறுத்தவரை விலை குறைஞ்ச மாதிரி தெரியல எனக்கு, எல்லாம் அதே மாதிரி இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
ம் ம் அதனால இப்ப அண்மையில வந்து பெட்ரோல் எரிபொருள் விலைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு.
நான் முந்நூற்றி எழுபத்தி ரூபா பெட்ரோல் விலை அப்படி அடிச்சிருக்கு, குறைச்சிட்டான்னு சொல்லுவாங்க, அப்படியே இருக்குது பெட்ரோல் விலை.
ம் அப்படியான் இருக்கு. இப்ப டேக்ஸ் வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
டேக்ஸுங்க கொஞ்சம் கூட தான், டெண்டர் கூட தானே, அப்போ கொஞ்சம் கூட தான் டேக்ஸு உங்களுக்கு.
ம் எல்லாத்தையுமே சமாளிக்கின்றது.
நில வா நில வாடகையெல்லாம் கூட தானே எங்களுக்கு. இப்போ ரோட்டு கடையண்டா டேக்ஸி இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க கொஞ்சம் விலை குறைச்சி விற்பாங்க. நாங்களாம் அப்படி இல்லை.
வைப்பாங்க. நாங்கள் வந்து இப்போ சந்தைக்கு உடைய குத்தகைக்கு கட்டுப்பட்டு செயற்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கு இல்லை தானே?
ஆமாம்.
வணக்கம் ஐயா, பேர் என்ன ஐயா உங்களோட வயசு?
வணக்கம். கந்தசாமி. வயசு அறுபத்தெட்டு.
அறுபத்தெட்டு வயசு. கிட்டத்தட்ட எவ்வளோ காலமாக வந்து வியாபாரம் செய்வீங்க?
இதில் நாற்பது வருஷமாச்சு.
நாற்பது வருஷமா இருக்கு. இப்போ நாற்பது வருஷ வியாபாரத்துல வந்து இப்போ இப்போ கடந்த சில காலங்களாக எதிர்கொள்கிற சவால் அல்லது பிரச்சனை வந்து என்னென்ன?
பிரச்சனைண்டா நிதானம் இல்லாத விலைகள், சாமான் தட்டுப்பாடு, கூலிகள் கூலிகள் எல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு ரெட்டியாக கூலிகள் இருக்கிறபடினால பெரிய பாதிப்பு.
ம் ம் ம்
தோட்டக்காரர்களுக்கும் பாதிப்பு, எங்களுக்கும் பாதிப்பு. ஏனென்றால் முந்தி சென்ற காலங்களில் ஒரு நார்மலாக எல்லாம் இருந்தது. இப்போ எல்லாம் இணைச்ச விலையில் இணைச்ச விலையில் போய்கொண்டிருக்கு சாமான்கள். மற்றது தற்சமயம் இப்போ வியாபாரத்தை பற்றி சொல்ல போனால் வியாபாரம் இப்பொழுது இப்போது இணைச்ச விலையெல்லாம் சாமான் போய்கொண்டிருக்கு.
ம்
விவசாயி என்ற சாமான்கள் கூலிகள் கூடுதலாக அவர்களும் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்களும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. வாங்கி கூட விலைக்கு தான் விற்கக்கூடிய.
வெண்டைக்கு வந்து நார்மலாக வந்து இப்போ இந்தியன் நிலவரப்படி வந்து ஒவ்வொரு மரக்கறியும் வந்து என்ன விலை போகுது?
கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது, பூசணிக்காய் நூறு, புடலங்காய் நூற்றி அறுபது, ரூபாய் இருநூற்றி நாற்பது, வெண்டி இருநூறு,
ம் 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 கேரட் வன்
கேரட் நூற்றி அறுபது கிலோ இஞ்சத்தான்.
பீட்ரூட். ம்
பீட்ரூட் எல்லாம் நல்ல பீட்ரூட்டாக இருநூறுவா இஞ்சத்தான்.
ஆ கேரட் வந்து இங்கத்தியான். ஆ இப்போ இதே வெளியிடத்துலேருந்து வர கேரட்னு சொன்னால்
மற்றது அதாவது இருநூற்றி நாற்பது நூற்றி அறுபது போகும் நம்மளை.
ம் ம் இது கருணக்கிழங்கு இல்லையா?
கருணக்கிழங்கு நல்ல கிழங்குண்டா நூற்றி அறுபது ரூபா போகும் நம்பர் ஒன் கிழங்கு.
ம் இந்த
நீத்து சுட நீத்துக்காய் நீத்துக்காய் ஒரு கிலோ இந்த விலை நூற்றி நாற்பது ரூபா.
நீத்துக்காய் இப்போ இந்த நீத்துக்காய் வந்து எங்களுடைய அந்த புதுசாக வீடு கட்டின அதுக்கு பயன்படுத்தி தான்.
அதுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கு நல்லா முட்டை போகணும்.
ம்
முத்தி நல்லா சாம்பல் வந்து பெரிய காயாக வரும். பின்ன பக்கத்தில் இப்படி இந்த கலருக்கு வரும் கட்டுறாங்க.
ஆ எப்படி சாப்பாட்டு கிட்டத்தட்ட இப்போ இது வந்து அதிகமாக யார் இப்போ என்ன நோயாளிகளுக்கு அதிகமாக?
இது சாப்பாட்டுக்கு. ஆமாம். அல்சர் அல்சர் அல்சர்காரர், மற்றது உஷ்ணம் கூட வெப்பம் கூடினாக்கள் வெள்ளைக்கறி வச்சு சாப்பிடலாம்.
அல்சர். ம் ம்
நீத்துக்காக விசேஷமான சாமான்.
இப்போ அவரை இல்லையா? அது
அவரை இது அவரை இது கத்தி அவரையான்னு சொல்கிறது.
கத்தி அவரை.
கத்தி அவரை இது வந்து கிலோ முந்நூற்றி இருபது நம்பர் ஒன்.
இது இப்போ என்ன விலை போகுது?
நல்ல நல்ல காய்.
நம்புவேன்.
இது இது விலை ஒரு இருநூற்றி நாற்பது ரூபா.
ஆனால் இது வந்து மக்களுக்கு வந்து இது அதிகமான பாவனை முறை தெரியும் அங்கே மக்கள்.
ஓ எல்லாருக்கும் தெரியும்.
ம்
நல்லா நல்லா சத்துள்ள சாமானும் நோயை தணிக்கக்கூடிய சாமானாக இருக்கும்.
இப்போ இது எங்க இருந்து வருது உங்களுக்கு?
இருக்கின்ற இது எங்களை இந்த கிராமங்கள்ல இருந்தால் வருது, வேறு இடங்கள்லேருந்து வார எங்களோட கிராமம் அச்சுவேலி பகுதி அச்சுவேலி பகுதியிலேருந்து ஒரு சிறு அவரை, இது அவரை ஒரு ஜாதி, இந்த சிறகவரைன்னு சொல்லி பூ பூவாக இருக்கும்.
இதான் வேற இல்லை. ம் ம் சிறுகவரை நாலு பக்கம் அந்த இது இருக்கும், கோழி அவரை இருக்கும்.
ஆ பூ பூவாக இருக்கும் சிறகவரை, ஆ கோழி அவரை எல்லாம் இப்போ தட்டுப்பாடு. சிறகவரை கொஞ்சம் வருது, இந்த அவரையும் வருது.
சிறகவரை வந்து எங்கட யாழ்ப்பாணம் உற்பத்தி ஆகப்படுதா?
எல்லாம் உற்பத்தி இங்கே தான், வேறு இடம் வேறு இடம் இருந்து வருது.
இப்ப எல்லாமே உற்பத்தி ஆகப்படுறது. இப்ப இப்ப இதுல வந்து இப்ப மிக உயர்ந்த பட்சமா வந்து விளையாண்டு சொன்னா தேசிக்காய் தானே இப்ப இருக்கு.
இதுக்கான் தற்சமயம் இல்லை. ஆய ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய்க்கும் மேலேயும் போகும்.
தேசிக்காய் என்ன விலை இப்ப? கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு வந்து.
அது தரத்தை பொறுத்து, பொருள் தரத்தை பொறுத்து.
காரணம் என்ன ஐயா திடீர் திடீர்னு தேசிக்காய் விலை வந்து உச்சம் அடைகிறது,
என்றால் அந்த வெப்பம் வெப்பம் வெப்பத்தினால அந்த மரங்கள் எல்லாம் சோர்வடைந்து அது இந்த காய்ச்சி தன்மை கொஞ்சம் பூவல் இல்லாமல் அது இந்த வெப்பம் தாங்க முடியாமல் அது அப்படியே உறைஞ்சு கொண்டு போகும்.
சோறு உடைஞ்சு காய்க்கிற தன்மை வந்து குறைவடைஞ்சு.
பூ வராது, பிஞ்சு வராது. எந்த அதுதான் முதல் பிரச்சனை. வேறு ஒன்று அது எப்படித்தான் காய்ச்சாலும் அது தன்னுடைய அந்த வெப்ப நிலைக்கு ஒன்றும் காய்க்காது. அருமையாக தான் காய்க்கும். அருமையாக காய்க்க இப்போ நூறு கிலோ வார இடத்துல பத்து கிலோ வந்தால் டிமாண்ட் தான் இல்லை. அப்படியே பத்து மரம் நின்றால் ரெண்டு மரம் தான் காய்க்கும். அதுதான் பிரச்சனை, வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, நன்றியா.
நன்றி.